மக்களே, இன்னைக்கு டே பதினொன்று, ஞாயிற்றுக்கிழமை. நான் ஆல்ரெடி சொன்னேன் ஃபுல் டே பார்த்தா முந்நூறுரூவா கிடைக்கும்னு. நாம் ஆனால் பார்ட் டைமாக தானே பார்க்க போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு டு மூணு மணி வரைக்கும் நம்ம சொமோட்டோவில் வேலை பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆகிட்டேன். ஏன்னா வெயில் அப்படி அடிக்குது. அடுத்த வாரத்துலேருந்து நைட் டியூட்டி தாங்க. ஒரு வாரம் நைட்டு, ஒரு வாரம் டே டியூட்டி. நம்ம பார்ட் டைமில் தான் சொமோட்டோ பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஆர்டரே பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரூபா நமக்கு கிடைக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு ரூபாயும் கிடைக்குதான். சரி போய் சாப்பாடை வாங்கிட்டு டெலிவரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போகிற வழியில் பார்த்தா கேட்டு போட்டாங்க. பக்கத்தில் தாங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ட்ரெயின் நின்றுருக்குது போல இருக்குது. பயணிகள்லாம் ஏறினதுக்கப்புறமா மெதுவாக தான் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போச்சு. சரி அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், லேட் ஆகிடுச்சு. சரி எப்படியோ பார்த்தீங்கன்னா ஃபுட்டை டெலிவரி பண்ணிட்டோம். டெலிவரி பண்ணும்போது நமக்கு ஏற்ற ஒரு விஷயம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எனக்கு லிஃப்ட்டுன்னா பயம்னு. ஏழாவது மாடியில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. வேறு வழி என்ன, படியில் ஏறி ஏறி பார்த்தீங்கன்னா கொடுத்தேன். இன்றைக்கி என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்களா, கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கேன்னா வெயில் தாங்க முடியல. வடிவேலு டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. அடிக்கிற வெயிலுக்கு கூலிங் கிளாஸ் போடாட்டா ரெண்டு கண்ணு அவிஞ்சிரும்னு சொல்லுவார்ல, அதுதான் ஞாபகம் வருது. வழக்கம் போல் இந்த கூகுள் மேப் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரோடை வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஏதாவது ஆளே இல்லாத ஒரு மண் தரை ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. ஆக்சுவலி இதை விட மோசமாக இருந்தது. போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆறெல்லாம் இருந்தது, சின்ன குட்டை மாதிரி ஆறு, அதெல்லாம் தாண்டி போனேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்றைக்கி ஒரு ரிவார்டு கிடச்சிருக்குது பத்து ரூபா. இந்த பத்து ரூபா வந்து இன்றைக்கி ஒருத்தர் வந்து டிப்ஸாக கையில் தந்திருந்தாங்க. ஆக்சுவலி சொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அமௌண்ட் போடுவாங்க, இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபாலாம். ஆனால் கையில் பத்து ரூபா வாங்குறது கொஞ்சம் ஒரு தனி ஃபீலிங்காக இருக்குது. பத்து ரூபா வச்சு டீ குடிக்க முடியாது தான், பட் ஆனால் அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. இன்றைக்கி நம்ம சீட்டில் ஒரு இது போட்டிருக்கோம்ல, இது எது பார்த்தீங்கன்னா இது பேர் குண்டி காப்பான். ஆமாங்க, அடிக்கிற வெயிலில் குண்டியெல்லாம் பொசுங்கிறது. ஸோ அதனால் குண்டியை காப்பாற்றுறதுக்காக இன்றைக்கி துண்டு போட்டிருக்கிறோம். இது உண்மையிலேயே சேஃபான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு சுடவே இல்லை. சீட்டில் உட்காரும்போது அப்படி சுடும், இதில் சூடே இல்லை. இது ஒரு நல்ல டெக்னிக், சொமோட்டோ காய்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்கப்பா. நான் ஒரு நல்ல டெக்னிக் சொல்லியிருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, ரோட்டில் நிறைய பேர் இப்படி தான். அதுக்கப்புறமா வழக்கம் போல் தம்பி காம்ப்ளெக்ஸ் நான் சொன்னேனே, அந்த ஸ்டீல் ஸ்டெப்புக்கு மேலே போய் வாங்கணும்னு, அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் வாங்கினேன். இன்றைக்கி ஃபுட்டெல்லாம் ரெடியாக இருக்குதுங்க. ஆச்சரியம், ஆச்சரியத்தோட ஆச்சரியம். ஏன்னா முந்தியெல்லாம் லேட் ஆக்கவங்க இப்போ டக்குன்னு ரெடி ஆகிட்டு. வழக்கம் போல் தான் அவங்க கைப்பட எழுதுன ஒரு சின்ன லெட்டர், அதில் எனக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டியிருப்பாங்கல்ல, அதை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எழுதியிருக்கிறாங்க. ஹம்பிள் ரெக்வஸ்ட் தான், பரவாயில்ல. ஏன்னா சிலவங்க இப்படி இதை கேவலமாக ரேட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லாமல் டீசெண்டாக எழுதியிருக்கிறாங்க. வழக்கம் போல் தாங்க மாடிப்படி ஏறி தான் நம்ம அந்த டெலிவரி பண்ணணும். ஸோ மாடிப்படி ஏறி தான் டெலிவரி பண்ணேன். என்னது ஒரு விஷயம் தெரியுமா, மாடிப்படி ஏறி நான் டெலிவரி பண்ணிவிட்டு வரும்போது என் பேக்கை மறந்துட்டேன். கீழே போனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது. லிஃப்ட்டு பக்கத்தில் இருந்தாலும் மீண்டும் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி பேக்கை எடுத்துகிட்டு மறுபடியும் நடந்து வந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இதுக்கு முன்னாடி என் வீடியோவில், எனக்கு லிஃப்ட்டை கண்டா பயம். இதுக்கெல்லாமா பயப்படுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருக்கா மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்ட எனக்கு தான் தெரியும். கூட யாராவது வந்தால் பரவாயில்லைங்க, கம்பெனிக்கு சேர்ந்து மாட்டிக்குவாங்க. ஆளே இல்லாத இடத்துல தனியாக மாட்டிக்கிட்டு அடுத்த ஆள் வர வரைக்கும் நான் மாட்டிக்குவோம்ல. அண்ட் காய் சொல்ல மாட்டேன், இன்றைக்கி வந்து நான் சொமோட்டோ யூனிஃபார்ம் போட்டுட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா அதுதான் நம்மளை தனித்துவமாக காட்டுமா. சொமேட்டோவை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் கண்டிப்பாக தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி குரூப்பில் போட்டு விட்டாங்க. ஆனால் அது உங்களை அடையாளப்படுத்துன்னு சொன்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா போலீஸ்காரங்கள்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சொமேட்டோக்கார யூனிஃபார்மை போட்டிருந்தா விட்டுருவாங்க.
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு ஆர்டர் பார்க்க போகலாம் அப்படின்னு கீழே இறங்குறதுக்குள்ளே அடுத்த அடுத்த ஆர்டர் உள்ளது. சண்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்சென்டிவ், அதான் சொன்னோம்ல. இப்போ நான் வந்து பன்னெண்டு டு மூணு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆறு ஆர்டர் பார்த்துட்டேன்னா, அதாவது ஆறு ஆர்டர் பார்த்துட்டா எனக்கு நூறுரூவா இன்டென் இன்சென்டிவ் அது கிடைக்கும். இன்னும் கையில் பார்த்தீங்களா சில்லற அமௌண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஆர்டரு. ஸோ அந்த ஒரு ரூபா வந்து நான் தராமல் போயிடணும், அதனால் சில்லறையாக எடுத்து தந்துருக்குறாங்க. கரெக்டாக முப்பத்தி ஒம்பது ரூபா சில்லறையாக தந்துருக்குறாங்க. ஆமாம், ஒரு ரூபானாலும் மதிப்பு மதிப்பு தானே, அது கரெக்டு தான். ஆனால் சில்லறையாக வாங்கும்போது தான் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா டபுள் ஆர்டர் விழுந்தது. அதாவது ஒரே நேரத்தில் ரெண்டு ஆர்டர், ரெண்டு ஆர்டரை வாங்கி நம்ம டெலிவரி பண்ணணும். கஸ்டமர்கிட்ட பேசும்போது ரெக்கார்ட் ஆகாது. ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு எடுத்து டெலிவரி பண்ண வேண்டியதாக இருக்குது. லாங் ஆர்டர் விழுந்தது. அதாவது இது வந்து அவுட்டர் ஏரியா, இந்த ஏரியாவில் சொமேட்டோ ஆர்டர் விழாது. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா விழலை, நிறைய பேருக்கு விழாது. ஏன்னா இந்த ஏரியா வந்து மெயின் ஏரியா சோன் சொல்லுவோம். அதாவது சொமேட்டோ இருக்கணும்னா அங்கே பக்கத்தில் ஹோட்டல்லாம் இருக்கணும், அவங்க சொமேட்டோ ஆர்டர் பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஹோட்டலே இங்கே கிடையாது. இருந்தால் தானே சொமேட்டோலாம் லாகின் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இது எனக்கு கொஞ்சம் ஒரு நஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப தூரம் பயணித்து தான் அந்த ஆர்டரை டெலிவரி பண்ணேன். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டருங்க, அது அது வரைக்கும் எந்த ஆர்டரும் கிடைக்காது. சரி, இன்றைக்கான அமௌண்ட்டை பாருங்கள். ஒவ்வொரு ஆர்டருக்கும் எழுபத்தி மூணு இருபதுன்னு கிடச்சிருக்குது. இன்சென்டிவ், அதாவது நான் சொன்னோம்ல ஆறு ஆர்டர் மேலே பார்த்தா நூறுரூவா கிடைக்கும்னு. நம்ம தான் இன்றைக்கி ஒம்பது ஆர்டர் பார்த்துட்டோமே. ஸோ அதனால் எனக்கு இன்சென்டிவ் நூறுரூவா கிடச்சிருக்குது. சரி, டோட்டல் வருமானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கிறேன். அதில் நூறுரூவா எனக்கு இன்சென்டிவ், டோட்டலி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா வெறும் மூணு மணி நேரத்தில் சம்பாதிச்சிருக்கிறேன். இது சண்டே மட்டும் தான் கைஸ், மற்ற நாள் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்.